ரவுடி ராக்கம்மா நீ தானா? ஆ சரி. இங்கே பாரு, இப்போ என்ன, எதுக்கு கத்துற? இப்போ எதுக்கு கத்துற? இப்போ எதுக்கு கத்துற? கரண்ட்டு போயிடுச்சா? இப்போ கரண்ட்டு போயிடுச்சா? அதான் உன் பாக்ஸ்குள்ளேருந்து வெளில வந்துட்டியா? ம், ஏன் உன் பாக்ஸை காட்டக்கூடாதா? சரி, வீசி விடவா? வேர்க்குதா? சரி, பார்த்தீங்களா, வீசி விடணுமா? இங்கே பார்த்தீங்களா, வீசி விட்டால் கத்தாமல் இருக்கிறத. சரி, இங்கே பாருங்க, இப்போ கத்த ஆரம்பிச்சு பாருங்களேன். என்ன, நான்லாம் வீசிலாம் விட மாட்டேன். ஏன் ஏன் வேர்க்குதா? உனக்கு கூட வேர்க்குதா? ஆ ரவுடி ராக்கம்மா. ஆ சரி, இந்தா. பார்த்தீங்களா, வீசுனா அமைதியாக இருக்குது. பாருங்க, வாழெல்லாம் ஆடுது. ராக்கம்மா, ரவுடி ராக்கம்மா. சரி ராக்கம்மா, ஓகே ராக்கம்மா. நான் வீச மாட்டேன், போடி போடி, நான் வீச மாட்டேன். ராக்கம்மா போ, உன் வீட்டுக்குள்ளே போ போ. நான் வீச மாட்டேன், நான் வீச மாட்டேன். ஏன் நான் வீச மாட்டேன்டா? ஏய் ராக்கம்மா, ஏய், நான் வீசலை வீசலை, நான் வச்சுட்டேன் வச்சுட்டேன், விசிறியை வச்சுட்டேன், வீச மாட்டேன்டி.